கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை பாடுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நீதிமொழிகள் இருபத்து மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பொறாமைப்படாமல் இருப்பது என்பதே. பரிசுத்த வேதாகமத்தின் நீதிமொழிகள் புத்தகத்தில் ஞானியானவன் அநேக புத்திமதிகளையும் ஆலோசனைகளையும் சொல்லுகிறான். துன்மார்க்கர்கள் நடப்பிக்கும் செயல்களையும் மற்றும் நீதிமான்களின் செயல்களையும் கிரியைகளை குறித்தும் விவரமாக எடுத்து சொல்லுகிறான். இந்த உலகத்தில் பார்க்கும்போது பாவிகளும் துன்மார்க்கர்களும் கடவுள் பக்தி இல்லாதவர்களும் பல விதங்களில் செழிப்பாக இருந்து உயர்வை அடைந்து கொண்டே போகிறார்கள். இதையெல்லாம் கவனித்து பார்க்கும் நீதிமான்கள், தேவ பக்தி உள்ளவர்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் நன்மையை மட்டுமே செய்கிறவர்கள் பல விதங்களில் துன்பத்திற்கு உள்ளாகிறார்கள். சில நேரங்களில் பாவிகளின் வளர்ச்சியை கண்டு நீதிமான்கள் பொறாமைப்படுவதுண்டு. ஏனென்றால் குற்றங்களையும் துர்க்கிரியைகளையும் அவர்கள் செய்தாலும் கூட நன்மையை அனுபவிக்கிறார்கள் என்கிற பொறாமை நீதிமானுக்கு வருவது இயல்பானதுதான். அதற்காகத்தான் ஞானி நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு என்கிறான். ஏனென்றால் கர்த்தர்தான் எல்லோரையும் நிறுத்து பார்த்து நிர்ணயம் செய்கிறவர். கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவர்கள் விழுந்து போனால் அவர்கள் திரும்பவும் எழுந்து நிற்க வாய்ப்பில்லை. அதே சமயம் நீதிமான்கள் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி விழுந்து போனாலும் கர்த்தரே அவர்களை கரம் பிடித்து தூக்கி நிறுத்துகிறார். ஆகையால் நாம் ஒன்றுக்கும் பயப்படாமல் யார் மேலும் பொறாமைப்படாமல் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்கள் மேல் கிருபையாயிருந்து எங்களை கரம் பிடித்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.